வெளியிட்ட புத்தகங்களில் எந்த ஒரு புத்தகத்திலும் சாதனையாளர் முழுமையாக வரவில்லை. ஒரு ஆள் ஆப்சன், ரெண்டு பேரும் ஆப்சன் ஆகும். அந்த ஆண்டவனுடைய அருளால் தான் இந்த பத்து பேரும் வந்திருக்கு. சுருக்கமாக சொல்ல போனோம்னா ஐயா வைகுண்டருடைய மேக்னெட் பவர் ஆனால் அத்தனை பேரும் அந்த இடத்துக்கு இழுத்துட்டு அப்படிதான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, பாலராஜ அடிகளாருடைய ஆசீர்வாதமும் எல்லாம் இணைந்து எடுத்து வந்ததால் இந்த நூல் சிறப்பாக வெளியிடலாம் நடைபெற்றது. அது மட்டும் இல்ல, அவருடைய அன்பு மருமகனுடைய அரவணைப்பும் இந்த இடத்துல முக்கியமாக சொல்லணும். அவங்க ரெண்டு பேருடைய ஆதரவால் தான் நம்ம இந்த இடத்துல இருக்கிறோம். உண்மையிலே இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம். நம்ம எல்லாத்துக்கும் கூட ஆண்டவனோட அருள் கிடைக்கும். அதாவது நிறைவு பகுதியில் நான் சொல்ல முடியாது என்னன்னா, பதிவுங்கிறது ரொம்ப அவசியம். அதாவது இன்னைக்கு எல்லா விஷயங்களும் பதிவு பண்ணியிருக்காங்க இல்ல, நம்ம பதிவுக்கு எல்லாருமே நம்ம முக்கியம் கொடுக்கணும். இப்போ ஒரு மனுஷன் வந்து பிறந்த உடனே பர்த் சர்டிஃபிகேட் பதிவு பண்றோம். இந்துக்கள் ஜாதகங்கள் பதிவு பண்றாங்க, மற்ற வந்து மறைமுகமாக பதிவு பண்றாங்க. அதற்கு அப்புறம் நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நடக்கிற சம்பவங்களும் எல்லாருமே பதிவு பண்ணலாம். இன்னார் தான் பதிவு பண்ணணும், இன்னார் தான் பதிவு பண்ணலாம், அவரவருக்குள்ள சாதனையை பதிவு பண்ணலாம். சரி, ஒன்ஸ் அப்பான காலம், ஒரு காலகட்டத்துல பதிவெல்லாம் எப்படி இருந்து பார்ப்போமே. இப்போ வரலாற்று முக்கியமான ஆட்கள் அப்ப அலெக்சாண்டருக்கு எப்போ பதிவு பண்ணாங்க? அவருக்கு வந்து அவர் இறந்து நூறு ஆண்டுகள் பிறகுதான் அவருடைய வரலாறையே பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்ப நம்ம இந்தியாவில் எடுத்துட்டா பெரிய பெரிய தலைவர்கள் எடுத்துட்டா அவங்களோட வரலாறை எப்போ பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா எல்லாம் மறைந்தவர்களுக்கு தான். அப்போ இது வந்து அந்த அவங்களுடைய இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாரதியாரை எடுத்துக்கொள்வோமே, அவர் வாழும்போது சாதாரண வந்தாதான் வாழ்ந்திருக்காரு. அவர் இறந்தவர் தான் பெருசா பேசுறது. அப்போ பேரும் புகழுமே அவர் வந்து பார்க்கல, சந்திக்கல. அப்போ எவ்வளவு வருத்தமா இருக்கு. இப்ப அலெக்சாண்டர் எடுத்தாலும் சரிதான், பாரதியார் எடுத்தாலும் சரிதான், அவங்க சிறப்புக்கு பேசக்கூடிய காலத்துல அவங்க இல்லை. அது நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா இன்னைக்கு வாழும்போதே அவங்க வரலாறை பதிவு பண்ணலாமா அப்படின்னு போகும்போது நிறைய பேர்ட்ட நான் கேட்டிருக்கேன், அவங்க வரலாறு பதிவு பண்ணலாம் சார், அதான் வேண்டாம் சார் அப்படின்னு சொல்லவங்களும் உண்டு. ஆனா இது வந்து நம்ம வாழும்போதே நம்ம வரலாறு எண்ணி பார்க்கறதுக்கும் ஒரு ஆய்வு பண்ணதுக்கு நமக்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சது ஒரு பெரிய பாக்கியம். அதனால எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து காலத்தில் அருமை என்ன பேசுறேன்னா பேசிடலாம், வெளியே வர பேசலாம். ஆனா எல்லாத்துக்கும் வீட்டுக்கு போகணும், அதனால நான் சீக்கிரம் முடிச்சிடறேன். ஆனா நம்ம என்னைக்கு நம்ம வந்து இணைஞ்சிருப்போம். அன்பு வனத்தில் வந்து விட்டோம், எல்லாம் அன்பு உள்ளங்களும். இதோட.